நம்மோட பூசலார் நாயனார் என்னைக்கு கும்பாபிஷேகம் வச்சாரு, அதே நாள்ல அவரும் கும்பாபிஷேகம் வச்சிருக்காரு. யாரு? பல்லவ மன்னன். ஊருக்கே உலகத்துக்கே தெரியும்படி கோயிலை கட்டி கும்பாபிஷேகத்தை வச்சிருக்காரு பல்லவ மன்னன். நாளைக்கு கும்பாபிஷேகம். எங்கெல்லாம் கும்பாபிஷேகம்? நம்மோட பூசலார் நாயனார் மணக்கோயிலுக்கும் கும்பாபிஷேகம், பல்லவ அரசர் வெளியில கட்டியிருக்க கோயிலுக்கும் கும்பாபிஷேகம். அன்னைக்கு நைட்டு நம்மோட பல்லவ மன்னன் தூங்கி இருக்காரு. தூங்கும்போது சிவபெருமான் அவருடைய கனவுல வந்திருக்காரு. கனவுல வந்து என்ன சொன்னாரு தெரியுமாங்க? எப்பா, என்னோட அடியவர் பூசலார்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து திருநின்ற ஊர்ல இருக்காரு. அவர் ஒரு கோயிலை கட்டியிருக்காருப்பா. நான் நாளைக்கு உன்னுடைய கோயில் கும்பாபிஷேகத்துக்கு அதனால வர முடியாது. நான் திருநின்ற ஊர் பூசலாருடைய கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு போறேன். அதனால நீ கும்பாபிஷேகத்தை இன்னொரு நாளைக்கு மாத்தி வச்சுக்கோ அப்படின்னு சிவபெருமான் சொல்லியிருக்காரு. இதை கேட்ட உடனேயும் அப்படியே திடுக்கிட்டு எழுந்திருக்காரு நம்மோட பல்லவ மன்னர். எந்திரிச்ச உடனே அவருக்கு தூக்கமே வரலையாம். என்னடா சிவபெருமான் இப்படி சொல்லிட்டாரு, நம்ம ஒரு அரசர் எவ்வளோ பெரிய கோயிலு சிவபெருமானுக்கு ஒண்ணு ஒன்னையும் பார்த்து பார்த்து அப்படி எவ்வளவு பெரிய ஆட்களெல்லாம் வச்சு கூட்டிட்டு வந்து கட்டியிருக்கோம். ஆனா இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை மாத்தி வைக்க சொல்லிட்டு திருநின்ற ஊருக்கு ஒருத்தர் நம்ம சிவபெருமான் போறாரு ஒருத்தர் கட்டின கோயிலை பாக்குறதுக்கு. அப்ப நம்மளும் அதை போய் கண்டிப்பா பார்க்கணும். அந்த அடியவர் எவ்வளவு பெரிய கோயில் கட்டியிருக்காரு, அவரு எவ்வளவு பெரிய அடியவர்னு நம்ம பார்த்து வணங்கணும் அப்படின்னு அந்த அரசர் முடிவு பண்ணாரு.